தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமென். இன்று நவம்பர் 30வது நாள் புனித அந்திரேயா திருத்தூதர் அவரின் விழாவை இன்று திருச்சபை கொண்டாடுகிறது. எனவே அதிலிருந்து வசனங்களை இன்று பார்ப்போம். அதற்கு முன்பு வேளாணியின் மைய கருத்து என்பது அழைத்து வா சான்றுபகர என்ற தலைப்பில் இன்று மறையுரை கொடுக்கப்பட்டது. அதில் அந்த சின்ன குரு மறையுரை கொடுத்தார்கள். அவருக்கு அவருடைய பெயர் தெரியவில்லை. ஆனால் அவர் இன்று இரண்டு விஷயம் அவர் குறித்து பேச வேண்டும். மறைவுரை நல்ல முறையில் தயாரித்து வந்து அந்த ஒரு நொடி கூட வீணாகாத விதத்தில் மறைவுரை கொடுத்தார்கள். இரண்டாவது என்னன்னா, அந்த எழுந்தேற்றத்தின் பொழுது அவர் இந்த நற்கருணை ஆண்டவரை தூக்கி பிடித்த விதம் ஒரு புது விதத்தை கண்டோம். என்னவென்றால், அந்த தட்டு இருக்கிறது அல்லவா, அந்த தட்டை ஏந்தி கொண்டே அதை எடுத்து காட்டினார்கள். இது பல முறை நான் பார்த்திருக்கிறேன். பல குருக்கள் என்ன செய்வார்கள் என்றால், எழுந்தேற்றத்தின் பொழுது அந்த அப்பத்தை மேலே கொண்டு போகும் பொழுது பவ்யமாக கொண்டு போவார்கள். அது முடிந்ததும் அதை அப்படியே அலட்சியமாக கீழே வைத்து விட்டு அடுத்த கிண்ணத்துக்கு போய்விடுவார்கள். அப்பொழுது பல முறை நான் கவனித்திருக்கிறேன், யோசித்திருக்கிறேன், தலைகீழாக செய்கிறார்களே. என்ன என்றால், மேலே போகும்பொழுது அது அப்பமாக இருக்கிறது, கீழே வரும்பொழுது அது ஆண்டவராக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாக இருக்கிற நற்கருணையாக மாறிவிடும். எனவே அது கீழே கொண்டு வரும்பொழுது அதை பத்திரமாக கொண்டு வர வேண்டும், ஒரு மரியாதையுடன் கீழே இறக்க வேண்டும். இவர் இன்று திருப்பலி வைத்த அந்த தந்தை, அருட்தந்தை, இதற்கேற்ற செயலை ஒன்று செய்தார். அந்த கிண்ணத்தை பவ்யமாக அதற்கு அடியில் தாங்கி பிடித்து கொண்டு மேலே கொண்டு போறதும் இறக்கியதையும் செய்தார்கள். இது கூட மற்றவர்கள் எல்லாம் செய்யலாம். குறிப்பாக எங்கே நாம் மக்களுக்கு நம்பிக்கை வளரும் என்றால், மேலே கொண்டு போவதை விட கீழே கொண்டு வரும்பொழுது அதற்கு ஒரு மரியாதையை காட்டி அதை கீழே வைத்து அதன் பின்பு அதை வணங்கி காட்டும் பொழுது அங்கே நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. நற்செய்தி அறிவிக்கும் பொழுதுதான் இந்த பணியை நாம் செய்கிறோம். அழைத்து வா சான்றுபகர என்ற பணியை ஒவ்வொரு குருவும் செய்வார்கள். இவ்வளவுதான், இது போதும். நீங்க பெருசா மறைபொருளை உடைத்து சொல்ல வேண்டும் என்ற தேவையெல்லாம் இல்லை. இது ஒன்றே மறைபொருள் அனைத்தையும் உடைத்து விடும் செயலாக மாறிவிடும். எது என்றால், அந்த மேலே போன அப்பம் கீழே வரும்போது நற்கருணையாக வருகிறது. உடனே அவங்க பிடிச்சிக்குவாங்க, மேலே பிடிச்சிட்டு ஆராதிப்பேன் ஆராதிப்பேன் உடனே பாட்டு போடுவான். அது இல்ல மரியாதை. அதெல்லாம் நற்கருணைக்கு எதிரான செயல். ஆராதிப்பேன் ஆராதிப்பேன் பாடுவதெல்லாம் அதெல்லாம் பாடாதீங்க. அதுபோல அந்த ஆராதனையை மனதிற்குள் வைத்து அதை செயலில் காட்ட வேண்டும். என்ன காட்டணும்?
அப்படி இறக்கி வந்ததுல இருந்து அதுக்கு ஆண்டவர் இயேசுக்குரிய மரியாதையை கொடுக்க வேண்டும். அடுத்து அப்படி இதுல தட்டுல போட்டுட்டு அடுத்த கிண்ணத்துக்கு போற ஃபாதர்லாம் பார்த்திருக்கிறேன். அதுதான் நற்கருணை ஆண்டவர். கீழே இறங்கும் போது அது நற்கருணை ஆண்டவராய் இறங்கி வருகிறார். இரண்டாம் வருகை என்பது உண்மையில் அதுதான். மூன்றாவது நாள் வருவேன் என்று சொன்னார் அல்லவா, வந்து விட்டார், வந்து கொண்டே இருக்கிறார் தினமும். நாம் அவரை பார்ப்பதில்லை, அதனால் தேடிக்கொண்டே இருக்கிறோம், வருவார் வருவார் என்று. அது வந்து வருகிறார், தினமும் வந்து நம்மோடு இருக்கிறார். இயேசு நம்மோடு என்பதற்கு அதான் பொருள். அதனால் அவர் இறங்குவதை நாம் வரவேற்கதான் மண்டியிடுகிறோம். எழுந்தேற்றத்தின் பொழுது அவர் இறங்கி வருவதை மண்டியிடுவது என்பது தண்டனைக்குரிய செயல் அல்ல. நம்ம ஊர்ல கைகூப்பி வணங்கி ஒருவரை அழைப்பது போல் அந்த கலாச்சாரத்தில் மண்டியிட்டு அரசரை அழைப்பார்கள். அதை அங்கே காட்டினீர்கள் என்றால் மக்களுக்கு என்ன நடக்கிறது என்று புரியும். அப்பொழுது நம்பிக்கை நற்கருணை மீது வளரும். நம்பிக்கை வளரும் பொழுது நீங்கள் நற்செய்தி அறிவிக்கிறீர்கள். அதனால் அவர்களை நற்கருணை ஆண்டவரிடம் அழைத்து வருகிறீர்கள். அதான் இன்று அந்திரேயா திருத்தூதர் உடைய பணி கொடுக்கப்படுகிறது. அதில் என்ன என்றால், அறிவிக்கப்படாத ஒன்று பற்றி அவர்கள் எவ்வாறு கேள்வி உறுவார்கள், அனுப்பப்படாமல் அவர்கள் எவ்வாறு அறிவிப்பார்கள். எனவே அறிவிக்கப்படுதல், அனுப்பப்படுதல், இந்த இரண்டையும் செய்தவர் அந்திரேயா என்று நம் திருச்சபை என்று சொல்வதோடு மற்றொன்றையும் சொல்கிறது. என்னென்றால், வலைகளை விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினார்கள். இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்றால் என்ன, நாம் எதில் மாட்டிக்கொள்கிறோம் என்றால், கடைசி நாயினை வாசித்து பாருங்கள். உடனே அவர்கள் தங்கள் படகையும் தந்தையையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். தந்தை பாருங்க, இதுதான் பிரச்சனை. படகு ஒரு பிரச்சனை. படகுனா நமக்குள்ள தொழில், வருமானம், குடும்ப வருமானம். குடும்பத்துக்கு ஒரு வருமானத்தை ஈட்ட வேண்டும் என்றால் நான் ஒரு தொழில் செய்ய வேண்டும், அதனால் நான் குருவாக மாறப்போவதில்லை என்று இன்று அநேக அநேக இளைஞர்கள் குருவாக மாறுவது குறித்து சிந்திப்பதே இல்லை. ஏனென்றால் அதை விட பெரிய கடமை தனக்கு இருப்பதாக நினைத்துக் கொள்வார். அடுத்த பெரிய கடமை என்ன என்றால் தந்தை. தந்தைனா குடும்பம். குடும்பத்துல நான் என் தாயும் தந்தையும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த அக்கறையில் கூட பலர் இன்று குருக்களாக மாறுவதில்லை, மாற முன் வருவதில்லை. பலர் என்ன செய்கிறார்கள் என்றால், குருக்களாக மாற முன் வந்த பிறகு படித்து முடிக்கும் தருவாயில் திடீரென்று இதை கண்டுபிடிப்பார்கள். தனக்கு ஒரு தந்தை தனியாக இருப்பதாகவோ இல்லாட்டி தாய் தனியாக தவிப்பதாகவோ கண்டுபிடித்து தன்னுடைய அழைப்பை விட்டுவிட்டு இந்த தாயை கவனித்துக் கொள்ள உத்தரவு பெற்று வெளியேறி விடுவார்கள். குருமடத்திலிருந்து அல்லது பட்டம் பெறும் நிலையிலிருந்து வெளியேறி வீட்டில் வந்து சேர்ந்து விடுவார்கள். அதற்கு பிறகு திருமணம் ஆகி அந்த திருமணத்தின் பிறகு தங்களுக்கு ஏதாவது ஒரு கான்வென்ட் காலேஜில் நல்ல ஒரு வேலையை பெற்றுக்கொண்டு, ஏதோ ஏற்கனவே நிறைய ஃபாதர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறாங்களா, அதை இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தினர்களுக்கும் நல்ல வருமானம் தரக்கூடிய வேலை வாய்ப்புகளை பெற்று தங்களுடைய இந்த ஊனியல்பின் குடும்பத்தை சீரும் சிறப்புமாக நடத்துவார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் சொல்லி தெரிந்து கொள்ளவே தேவையில்லை. இவர்கள் ஏற்கனவே படித்து படித்து என்றால் ஒரு குருவாக படிப்பது என்பது உண்மையில் பார்க்க போனால், உண்மையில் அது இப்பொழுதுதான் கொஞ்சம் மாறிடுச்சு. ஆனால் உண்மையான பயிற்சி, அங்கே கிடைக்கக்கூடிய பயிற்சி என்பது நம்முடைய ஆட்சியர் என்று சொல்கிறோம் அல்லவா, கலெக்டர், அந்த கலெக்டர்கள் கூட அது போன்று பயிற்சி கிடைப்பதில்லை. அதற்கு மேலான பயிற்சி கிடைக்கிறது. அந்த பயிற்சியை பயன்படுத்தி இது போன்றவர்கள் குடும்பத்தை பார்க்க வெளியேறுகிறவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த பயிற்சிகளை பயன்படுத்தி தங்கள் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பும் பயிற்சியும் கொடுத்து அவர்களையும் சிறந்த முறையில் வளர்த்து விடுகிறார்கள். அதனால் இதெல்லாம் செய்யக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் இதை செய்தால்தான் என்ன நடக்கும் என்றால், நான் கடவுளின் குடும்பத்தை நம்புகிறேன் என்று பொருள். எதை செய்தால்? இவர்கள் செய்தது போல் படகையும் தந்தையையும் விட்டுவிட்டு இயேசுவை, அதாவது நற்கருணை ஆண்டவரை பின்பற்றிய வேண்டும். இதுதான் நம்மிடம் இருந்து ஆண்டவர் இயேசு, அதாவது நற்கருணை ஆண்டவர் எதிர்பார்ப்பது. என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், விட்டு விட்டு பின்னாடி போறதில்ல, நடி குருமடத்துல போய் எல்லாரும் சேரணும் அவசியம் இல்லை. நீங்கள் பொதுநிலையினராக இருந்து நற்செய்தி பணியை செய்ய வேண்டும் என்று விரும்பினால் உங்களுக்கு சோதனை இது போன்றுதான் வரும். எது போன்று வரும் என்றால், எனக்கு என்னுடைய வாழ்க்கையிலே தான் நான் பல முறை சொல்லிவிட்டேன் அல்லவா, என்னுடைய தந்தை சொல்கிறார், நீ உன்னுடைய நம்பிக்கையை விட்டுவிட்டால் இந்த வீட்டில் இரு, நம்பிக்கை விடமாட்டேன் என்று சொன்னால் வெளியேறிவிடு என்று சொல்லும் பொழுது நான் ஏற்கனவே இதை செய்தேன் என்று ஏற்கனவே சொல்லி காட்டியிருக்கிறேன். தந்தையை விட்டுவிட்டு நற்கருணை ஆண்டவரை பின்பற்றி என்னோடு சேர்ந்து என் குடும்பத்தினரும் அதையே செய்தார்கள். ஒரு இருவரை தவிர. ஒரு இருவர்னா உங்களுக்கு புரியாது, எனக்கு நேரம் இல்லாதனால வளர்க்க முடியல. என் மூத்த மகன் போன்ற நபர்கள், பெண் பிள்ளை போன்றவர்கள், இல்லை நாங்கள் தாத்தாவோடு இருக்கிறோம் என்று இருந்து விட்டார்கள். நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் அவர்கள் நம்பவில்லை, கட்டாயப்படுத்தி வா என்று அழைத்துக் கொண்டு போக முடியாது. அதனால் அவர்கள் கண்டு ஆண்டவர் இயேசுக்காக இவர்களை விட்டுவிட தயாராக இல்லாதவர்கள். பொது நிலையில் சொல்கிறேன், ஒரு குருதான் செய்ய வேண்டும் என்றில்லை, பொது நிலையினருக்கும் இதுதான் சோதனை. ஒரு கணவரை பார்த்து மனைவி இதை சொல்லலாம், மனைவியை பார்த்து கணவர் சொல்லலாம். எனக்கு தெரிந்த நிறைய கணவர் அது போன்று இருக்கிறார்கள், அழைத்து சென்று வருகிறார்கள் குடும்பத்தோடு. அந்த மனைவி பெருமையுடன் சொல்வார், என்ன தெரியுமா, என்ன செய்யறது, கணவன் சொல்வதுதான் நாம் கேட்க வேண்டும் என்று சொல்வார். அதன் பொருள் என்ன என்றால், கடவுளை விட எனக்கு கணவன் தான், கடவுளை நான் நேசிப்பதை விட கணவனை தான் அதிகமாக நேசிக்கிறேன். அதான் அவர் இயேசு சொல்றார், என்னை விட உன் தாய் தந்தை பெற்றோர் கணவன் மனைவி இவர்களெல்லாம் அதிகமாக நேசித்தால் என் பின்னே வர நீ தகுதியற்றவன் என்று இயேசு அதனால் தான் சொல்கிறார், இந்த இடம் தான் அது. விட்டு விடும்படி உங்களுக்கு சோதனை ஒவ்வொருவருக்கும் வரும். ஒவ்வொருவரும் கணவர் என்ன செய்கிறார் என்றால் குடும்பத்தினரை கட்டாயப்படுத்தி பெந்தகோஸ்து சபைக்கு அழைத்து செல்கிறார். இவர்கள் அங்கேயும் போவார்கள், இங்கேயும் வருவார்கள். கேட்டா நான் ரெண்டு இடத்துக்கும் போறேன், பிரச்சனை இல்லாம அப்படின்னு பெருமையா பேசிக்குவார். இதெல்லாம் அந்த நற்கருணை ஆண்டவருக்காக நாம் இங்க உள்ள உறவுகளை விட்டுவிட தயாராக இல்லாத நிலையை காட்டுகிறது. அதனால் நாம் வெளியே மறைமுகமா என்ன வெளிப்படுத்துகிறோம் என்றால், கடவுளின் குடும்பத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, மண்ணுலக குடும்பத்தின் மீது தான் நம்பிக்கை இருக்கு, மண்ணுலக பிழைப்பின் மீது தான் எனக்கு நம்பிக்கை இருக்கு, விண்ணுலக பிழைப்பின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை என்பதை அவர்கள் மறைமுகமாக சொல்லிவிடுவதால் அவர்கள் கடவுளின் குடும்பம் வேண்டாம் என்று சொல்வதாக பொருள்படும். ஆனால் இதை தான் அவர் சோதிக்கிறார் இயேசு. இந்த இடத்தில் பாருங்கள், Mathew நற்செய்தியில் 4வது அதிகாரத்தில் 18 முதல் 22 வரை உள்ள வசனங்கள். இயேசு கலிலேயா கடலோரமாக நடக்கும்போது சகோதரர் இருவரை கண்டார். ஒருவர் பேதுரு எனப்படும் சீமோன், மற்றவர் அவர் சகோதரர் அந்திரேயா. மீனவரான அவ்விருவரும் கடலில் வலை வீசிக் கொண்டிருந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். அங்கிருந்து அப்பால் சென்றபோது வேறு இரு சகோதரர்களை கண்டார். அவர்கள் செபதேயுவின் மகன் யாக்கோப்பும் அவர் சகோதரரான யோவானும் ஆவர். அவர்கள் தங்கள் தந்தை செபதேயுடன் படகில் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருந்தார்கள். இயேசு அவர்களை அழைத்தார். உடனே அவர்கள் தங்கள் படகையும் தந்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். இது சுருக்கமா எழுதியிருக்காங்க. இயேசு வான்னு அப்படி சொன்னோன்னா அப்படி மேஜிக் மாதிரி அவங்க வரல. அதோட சாராம்சம் அவருடைய 10 நிமிஷம் பேசி இது மாதிரி கடவுளுடைய குடும்பம் இருக்கிறதப்பா, அதற்கு ஆள் தேவைப்படுகிறது, நீங்கள் வருகிறீர்களா என்று கேட்கும் பொழுது, அதை விட எங்களுக்கு என்ன பெரிய வேலை இருக்கிறது கடவுளுக்கு உதவுவதை விட என்று சொல்லி அவர்கள் கிளம்புவதை தான் இப்படி சுருக்கமாக எழுதியிருக்கிறார்கள். அதுதான் நம்மையும் அழைக்கிறார் இயேசு. கடவுளின் குடும்பத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், கடவுளின் குடும்பத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அழைத்து வா சான்று பகர என்ற அந்த மைய கருத்துக்கேற்ப நாம் மக்களை அழைக்க வேண்டும். நம்மை அழைப்பவரிடம் நாம் சான்று பகர வேண்டும். என்ன சான்று பகர வேண்டும்? நானும் கடவுளின் குடும்பத்தை நம்புகிறேன், அதில் சேர விரும்புகிறேன் என்று நான் சான்று பகர வேண்டும். என்னை அழைக்கும் பொழுது நான் அதை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். அதனால பெந்தகோஸ்து பாட்டு பாடும்போது ஏன் ஓடியாந்துருங்கன்னு சொல்றோம். என்னன்னா, சான்று பகர்தல் அந்த இடத்தில் இல்லாமல் போய்விடுவதால் நமக்கு கிடைக்க இருக்கும் மீட்பு கிடைக்காமல் போய்விடும். ஆனால் நாம் ஒவ்வொரு இடத்திலும் நற்கருணை ஆண்டவருக்கு சான்று பகர்ந்து கடவுளின் குடும்பத்தில் சேர விரும்புகிறோம் என்பதை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும். அடுத்து முதல் வாசகத்தை பார்ப்போம் என்றால், பவுல்தான் அதிகமாக நமக்கு சொல்லித்தரக்கூடியவராக இருக்கிறார். அதை சிறிதளவு பார்த்துவிடுவோம். இல்லாட்டி அந்த தலைப்பு மட்டும் வேண்டுமானால் டிஸ்கஸ் பண்ணுகிறோம். அறிவிக்கப்படாத ஒன்று பற்றி அவர்கள் எவ்வாறு கேள்வி கூறுவார்கள்? அனுப்பப்படாமல் அவர்கள் எவ்வாறு அறிவிப்பார்கள்? இதான் அறிவிப்பது. என்ன அறிவிப்பது? இப்போ சொன்னோம் அல்லவா, அழைப்பர், மக்களை அழைத்தல். அப்ப நாம் மக்களை நற்கருணையின் பக்கம் அழைக்கும் பொழுது நாம் அனுப்பப்பட்டவராகவும் மாறுகிறோம், கடவுளால் அனுப்பப்பட்டவராக மாறுகிறோம். தெரியும், தஞ்சாவூர் மறை மாவட்டத்தில் என்ன நடந்தது என்றால், திருப்பணியாளர் என்ற ஒரு பதவி பொதுநிலையினருக்கு கொடுக்கப்படுவதற்கு பயிற்சி நடந்தது. அந்த பயிற்சி எல்லா மறை மாவட்டத்தில் உள்ளவர்களும் ஏற்று அனுப்பப்பட்டார்கள் பயிற்சிக்காக. தஞ்சாவூரில் இருந்து மட்டும் அனுப்பப்படவில்லை. இரண்டாவது பேட்சுக்கு, முதல் பேட்சுக்கு அனுப்பிவிட்டார்கள். அதோடைய விளைவு என்ன என்று தெரியாமல் அனுப்பியதும் அதை பயிற்சி பெற்று வந்தவர் ஆயரிடம் மடக்கி மடக்கி கேள்வி கேட்டதால் பயிற்சி பெற்றதை ஒரு இதாக வைத்துக் கொண்டு ஆயர் அவர்கள் என்ன செய்துவிட்டார்கள், இனி